அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உலகில் உயிர்கள் வாழ மிக அவசியம் காற்று, நீர், உணவு. குறிப்பாக நம்ம வள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காரு, நீரின்றி அமையாது உலகு. அந்த நீரை தரக்கூடிய வளிமண்டலம், வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மேகங்கள், அதன் அடுக்குகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பூமியின் வளி அடுக்குகளை நாம் ஐந்து வகையாக பிரிக்கலாம். முதலாவதாக அடிவளி மண்டலம், ட்ரோபோஸ்பியர். நாம் வாழும் பூமிக்கு ஒட்டியுள்ள பகுதி. அதாவது தொண்ணூறு சதவீத மேகங்கள் வந்து இருக்கும். கடல் மட்டத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் உயரம் வர இந்த வளிமண்டல அடுக்கு இருக்கும். இதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நீராவி, எழுபத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன், இருபத்தோரு சதவீதம் ஆக்சிஜன், ஒரு சதவீதம் இதர வாயுக்கள் வந்து இருக்கும். அடுத்ததாக படைமண்டலம், ஸ்ட்ராட்டோஸ்பியர்னு சொல்கிறோம். பதினெட்டுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் உயரம் வரை இருக்கும். இதில் தான் ஓசோன் படலம் இருக்குது. சூரியனிலிருந்து வெளிவரக்கூடிய புற ஊதா கதிர்கள் இங்கு உறிஞ்சப்பட்டு நம்ம பூமிக்கு தேவையான நல்ல வெளிச்சம் மட்டும் கிடைக்குங்க. விமானங்கள் பறக்கும் ஏரியா தான் இந்த ஸ்ட்ராட்டோஸ்பியர். அடுத்ததாக இடைமண்டலம், மீசோஸ்பியர்னு சொல்கிறோம். விண்கற்கள் இந்த மண்டலத்தில் அதிகமாக இருக்கும். ஐம்பதுலேருந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் உயரம் வரை உடையது. வெப்ப வளிமண்டலம், தெர்மோஸ்பியர்னு சொல்கிறோம். அந்த தெர்மோஸ்பியர் வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து அறநூறு கிலோமீட்டர் உயரம் வரை இருக்கும். எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள் உறிஞ்சும் தன்மையுடையது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அயனியாக்கம் அதிகமாக நடைபெறும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வானொலி, செயற்கைக்கோள்களுக்கு ஏற்ற ஒரு மண்டலம். அடுத்தபடியாக பார்த்தோம்னா புறவளி மண்டலம், அதாவது எக்ஸோஸ்பியர்னு சொல்கிறோம். இந்த இடங்களில் சேட்டலைட் நிலை நிறுத்துறதுக்கான ஒரு இடங்க.